சுண்டைக்காய் துகையல் டுடே ஸ்பெஷல். இரநூறு கிராம் பச்சை சுண்டைக்காய், நாலு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு மிளகா வத்தல், உப்பு, புளி ஒரு எலுமிச்சங்காய் அளவு, ரெண்டு பல் பூண்டு. இத்தனையும் எடுத்து சுண்டைக்காயை லேசாக மசிச்சு அப்படியே வச்சுக்கலாம். மற்ற எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன் பை ஒன் வறுக்கணும். சுண்டைக்காயை தனியாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கணும். புளியை ஊற வச்சுக்கலாம். இது அத்தனையும் மிக்சி ஜாரில் சேர்த்து உப்போடு சேர்த்து நல்லா வெண்ணெயாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இந்த தொகையல் வந்து துவையல் சாதம் மாதிரி இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு எண்ணெய் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி அதை தவிர நம்ம வெள்ளை பூசணிக்காய் கூட்டு, கடலைப்பருப்பு போட்டு ப்ரோக்கோலி கறி, புளி இல்லாத முருங்கைக்காய் போட்டு புளி இல்லா கறி, சாமை அத்தனையும் பண்ணியிருக்கோம்.